அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். ஜாதகத்தில் பலமும் பலவீனமும் அப்படிங்கிற தலைப்பில் பேசலாம். ஒரு ஜாதகத்தில் பலமான அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டால், லக்னம் லக்னாதிபதி, ராசி ராசி அதிபதி, இது ரொம்ப வலுவாக இருக்கணும். அதற்கடுத்து ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி வலுவாக இருக்கணும். இந்த அனைத்து விஷயங்களுமே பாதிப்பு இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகம் பலமான ஜாதகம். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் அடிநாதம்னு சொல்லப்படுகின்ற முக்கியமான விஷயம் லக்னாதிபதியோட நிலைமை. லக்னாதிபதி நீசமாகவோ அஸ்தங்கமாகவோ வக்ரமாகவோ பாதகத்திலோ திரிசுனித்திலோ 6 8 12 இல்லாமல் வலுவாக இருந்தாருன்னா அந்த ஜாதகம் வலுவான ஜாதகம். ஒன்று லக்னாதிபதி நல்லா இருக்கணும், இல்லைன்னா ராசி அதிபதி நல்லா இருக்கணும். இதற்கடுத்து ஐந்தாம் அதிபதி அல்லது ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்கணும். இவங்க எல்லாருமே நல்லா இருந்துட்டாங்கன்னா அந்த ஜாதகம் மிக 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 வலுவான ஜாதகம். இதில் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அதை பொறுத்து அந்த ஜாதகத்துடைய வலுத்தன்மை குறையும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி, ராசி அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இவங்க எல்லாமே பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ அந்த ஜாதகம் வலு குறைந்த ஜாதகம். அப்போ ஒரு கிரகங்களின் வலிமையை தீர்மானிப்பதில் இந்த 4 கேட்டகரி முக்கியம். லக்னம் லக்னாதிபதி, ராசி ராசி அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி. இந்த பாவங்கள் நல்லா இருந்தால் அந்த ஜாதகம் வலுவாக இருக்குது. அதுக்கடுத்து பார்க்குறது அந்த கிரகத்துக்கு எந்த பாவாதிபதிக்கு வீடு கொடுத்தவர், பாவாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர், அவர்களும் நல்லா இருக்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் எல்லாமே சிறப்பாக அமையாது. அப்படி சிறப்பாக அமைஞ்சால் அந்த ஜாதகம் உண்மையிலேயே மிக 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 வலுவான ஜாதகம். அப்போ ஒரு கிரகத்துக்கு வீடு தந்தவர், சாரம் தந்தவர், அந்த கிரகத்துடைய தன்மை, இது எல்லாமே சிறப்பாக இருந்தால் அந்த ஜாதகம்தான் வலிமையில் நம்பர் 1 வலிமை. இதெல்லாம் முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.